இன்னைக்கு நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பகர்ணன் மாத கணக்கில் தூங்கின காலம், அது என்ன காலம்? அது கொசுவே இல்லாத காலம். ஆப்பிளை நறுக்கி வச்சா என்ன ஆகும்? நரி சாப்பிட்டு போயிடும். அமெரிக்காவில் பிறந்த குழந்தைக்கு பல்லு என்ன கலரில் இருக்கும்? பிறந்த குழந்தைக்கு தான் பல்லே இருக்காதே. பத்து யானையில் ஒம்பது யானை பஸ்ஸில் ஏறிடுச்சா, ஆனால் ஒரு யானைனால மட்டும் பஸ்ஸில் ஏற முடியலையா? ஏன்? ஏன்னா அது ஆண் யானை, வந்ததோ லேடிஸ் பஸ். ரொம்ப காஸ்ட்லியான கிழமை எது? வெள்ளிக்கிழமை தான். அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வேற என்ன, வயசு வித்தியாசம்தான். சாப்பிட முடியாத கனி எது? வேற என்ன, பால்கனி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.